ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கண்ணுக்குட்டிகள் இருக்குது. அந்த அஞ்சாறு கண்ணுக்குட்டியை என்ன விதமான ரகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன மாதிரி கிளைமேட்டுக்கு செட் ஆகும், அதோட விலை நிலவரம் அதோட போடுறேன். உங்களுக்கு கண்ணுக்குட்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு, பெரும்பாலும் நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் வந்து பாருங்கள். இல்லை உங்களுக்கு ஏற்றி விடணுன்னு இருந்தால் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் மூலமாக உங்களுக்கு அழகான முறையில் ஏற்றி விட்றேன். நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சிறிய கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே வாங்க, நம்மளோட கண்ணுக்குட்டியில் எல்லாத்தையும் பார்ப்போம். சரியா? ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான செவல மர கண்டை பொறுத்தவரையில் அழகான செவல மர ஒரு ஜெய்ஜாண்டிக்கான கண்ணுக்குட்டி. நல்ல கட்ட முகம், முகத்தை பொறுத்தவரையில் அழகான கட்ட முகம். கண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா முட்டை மாதிரி நல்லா டபுள் முதுகில் இருக்கும். முதுகை பொறுத்தவரையில் ரெட்டை முதுகில் இருக்கும். பிரேக் ஒரு நிமிஷம். அது மாதிரி அழகான குட்டை முகத்தோட நல்ல சிவாஜி ஹெச்எஃப் ப்ரீடில் செவல மறையில் நல்லா நச்சுன்னு இருக்குது. கண்ணை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடு, நல்ல அம்சமான ப்ரீடு. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பு வளத்திலிருந்து பால் நரம்பு கொடியோட்டத்திலிருந்து எல்லாமே ஜம்முன்னு இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட உங்களுக்கு காம்புகளை காட்டு தான், நாலு காம்புகளுக்கான இடைவெளிகள் ஜம்முன்னு இருக்கும். காம்புகளில் எதுவுமே உங்களுக்கு குறைகள் வராது. கண்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு குறையும் வராது. அதே மாதிரி காம்புகள் நாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் காம்பில் ஜம்முன்னு அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு வால் தோரணையும் மாட்டை கண்ணை பொறுத்தவரையில் அழகாக இருக்கும். கண்ணில் அழகான நெத்தி வெள்ளையில் வரும். நெத்தி வெள்ளையும் குழி மூஞ்சின்னு சொல்லலாம். நல்லா குழி மூஞ்சில் நல்லா நெத்தி வெள்ளை. அதே மாதிரி முக அழகு ஜம்முன்னு இருக்கும். கண்டை பொறுத்தவரையில் அம்சம்னு பார்த்தீங்கன்னா செவல மர, இந்த செவல மரையில் குட்டியோட செந்தார இழந்தர அழகான செந்தார இழந்தர ஜம்முன்னு இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் காம்புகளும் நல்ல வளமாக இருக்கும், வாலும் நல்ல வளமாக இருக்கும். கண்டுகளோட விலை நிலவரம் இந்த கண்டை பொறுத்தவரையில் விலை நிலவரம் என்ன சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா சொல்கிறோம். கண்டை பொறுத்தவரையில் கண்டிப்பான முறையில் எல்லா பக்கத்துக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி அழகான முறையில் பண்ணி கொடுக்கலாம். யாருக்கு பார்த்தாலும் உங்களுக்கு கண்டுகளை பொறுத்தவரையில் அழகாக பிடிக்கும். வீடியோஸை பார்த்துட்டு நேரில் வாங்க. செவல முறை மொதல் கண்டா நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருப்பில் மர, அழகான நெத்தி வெள்ளையில் ஒரு சூப்பரான கருப்பில் மர. இந்த கண்டும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு க க கருஞ்சவலை மரையில் இருக்கக்கூடிய கண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணது இந்த ரெண்டு கண்டும். இந்த ரெண்டு கண்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேர்ந்து எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தீவனம் சாப்பிட வைக்கிறதுக்கு எல்லா இதுக்கும் தோதுவாக உங்களுக்கு வரும். வர்றதை பொறுத்தவரையில் இந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்துவமாக கூட நம்ம கண்டுகளை கொடுக்கலாம். கொடுக்குறத பொறுத்தவரையில் ரெண்டு கண்டும் வந்து நல்ல அழகான முக அமைப்பில் நல்லா நெத்தி வெள்ளையோட, நெத்தி வெள்ளையில் வந்து பார்த்திங்கன்னா முகம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஷார்ட்டான முகம். முகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான சின்ன முகம். முகம் வந்து சின்னதாக இருக்கும், நல்லா குட்டி ஒண்டி சூப்பராக இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் பேட்ஜ் மாதிரி நல்லா அழகான வெள்ளை வரும். வர்றதை பொறுத்தவரையில் நல்லா வெள்ளையில் ஸ்டார் பேட்ஜாக இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் உங்கள் வீட்டு தேவைக்கு சூப்பரான கண்டு.
கிட்டத்தட்ட உயர் ரகத்தில் இருக்கக்கூடிய பண்ணையிலேருந்து வந்த கண்டு தான். எல்லா கண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி லிட்ரு டு இருபது லிட்ரு அந்த மாதிரி கறந்த மாடுக, அந்த மாதிரி உயர்தர ரகத்தில் உள்ள மாடுகளோட பிள்ளைகளை மட்டும்தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் முறையாக வந்து பார்த்திங்கன்னா சன ஊசி போட்டு வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு உடனே நீங்கள் வந்து ஜன ஊசி போட்டுறக்கூடாது. கிட்டத்தட்ட இந்த கண்டு வாங்கி ஒரு ஒன்றரை வருஷ காலங்கள்லேருந்து ரெண்டு வருஷ காலங்கள் நீங்கள் வளர்த்த பிறகு சனை போடுங்க. அப்போ சனை போட்டால் மட்டும்தான் மாடு பொறுத்தவரை நல்ல ஹைட் தலையத்திலே ஷுவேராக ஒரு இருபது லிட்டர் பால் வந்து நீங்கள் வந்து கறக்கலாம் தாராளமாக. உடனே சனை போட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினாலு லிட்ரு பன்னெண்டு லிட்டரு கறக்கக்கூடிய நீங்கள் தள்ளப்படுவீங்க. இந்த கண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள கண்டும் நம்ம வந்து சேர்த்து தான் எடுத்திருக்கோம். நீங்கள் எடுத்த விலைகளை அனுசரித்து தந்தே கொண்டு போகலாம். இந்த ரெண்டு கண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரரூவா. இந்த கண்டுகளை பொறுத்தவரை நல்லா அழகான கரிஞ்ச விலையில் நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டில் நல்ல சூப்பரான ஒரு ப்ரீடு, நல்லா உயரமான ப்ரீடு, எல்லா விதமான தட்ப வெட்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய ப்ரீடு. ரெண்டு கண்ணை சேர்த்து தான் நம்ம முப்பத்தையாயிரம் விலை சொல்லியிருக்கோம். ரெண்டு கால் சிலம்பு சூப்பராக இருக்கும். காலில் கீழே அடியில் நல்லா வெள்ளை ஜம்முன்னு இருக்கும். காம்பும் சூப்பராக இருக்கும். வால் அடிவால் சூப்பர் வெள்ளையாக ஒரு சூப்பரான கண்டு. காம்புகள் எல்லாமே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பொறுத்தவரையில். கண்ணு அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு பேட்ஜு கண்ணுங்க தான். கண்ணை பொறுத்தவரையில் வளர்த்து சேர்க்கும்போது வந்து டிகிரிக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மைக்கும் நம்ம பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. ரெண்டு கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான தோரணையில் இருக்கும். இருக்கிறத பொறுத்தவரையில் ஜெய்ஜெண்டிக்கான ப்ரீடுக தான். ப்ரீடை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு தேவைக்கு ஒரு உயர்தர மாடுகள் வாங்க முடியாத சுச்சுவேஷன் உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கண்டுகளை வந்து நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணி எடுக்கலாம். உயர்தர ப்ரீடு தான். ப்ரீடை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து நல்ல ஹைட்டு வரும், நல்ல உயரம் வரும். உங்களுக்கு வந்து மாடை பொறுத்தவரையில் நீங்கள் உங்களுக்கு வாங்க முடியாத நபர்கள் இந்த மாதிரி கண்டுகளை வாங்கி கண்டிப்பாக நீங்கள் பயன்பெறலாம். கண்டுகள் எல்லாமே நல்ல லட்சணமாக இருக்குது. செவலை மர, கருப்புல மர, கருஞ்செவலை அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல கலர் பேட்ஜில் இருக்கக்கூடிய கன்றுகள் தான். எல்லாத்துக்குமே காம்பு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கும். காம்புகளில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அடுத்து பார்க்கக்கூடிய கண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகான செவலை மரையில் ஒரு நீள வளமான கன்று. கண்டை பொறுத்தவரையில் கரெக்டாக ஒரு நல்லா வளர்த்திங்கன்னா ஆறு டு ஏழு மாதத்தில் செனை போட்டுடலாம். நல்ல உயரம், நல்ல நெட்டு நீளமாக இருக்கும். இதோட விலை வந்து நம்ம என்ன கோட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரரூவா கண்டை பொறுத்தவரையில். உண்மையை சொல்லப்போனால் உடம்பு இருக்க உடம்பு ரேட்டுக்கு தான் நம்ம சொல்கிற அளவுக்கு கண்டுகள் சொல்லியிருக்கோம். அடுத்த இடத்துல போனீங்கன்னா இருபத்தையாயிரரூவா அந்த கண்ணை சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி சொல்ல போகிறது கிடையாது. காம்புகள் வரிசை, நல்ல உயரம், செவலை மர அருமையாக இருக்கும். கண்ணுகளை எதையுமே குறை சொல்கிற அளவுக்கு கண்டுகள் இருக்காது. அவ்வளோ ஜம்முன்னு இருக்கும், ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும்.
பிரீடை பொறுத்தவரையில் சாப்பாடு முறைகளுக்கு எல்லாத்துக்கும் ஜம்முன்னு இருக்கும். கண்ணை பொறுத்தவரையில் சாப்பாடுகளுக்கு எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. காம்புகளும் உங்களுக்கு குறை காம்பாக இருக்கும் அப்படிலாம் பயப்பட வேண்டாம். எல்லாத்துக்கும் நல்ல சீரான காம்பு, நல்லா காம்புகளுக்கான இடைவெளிகளும் ஜம்முன்னு இருக்கும். அதை பார்த்து தான் எடுத்திருப்போம். அது மூலம் நீங்கள் கண்ணுகளை எடுக்கும்போது ஜம்முன்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஹரியானா கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கன்று நாலு கன்று போல் நமக்கு பண்ணையில் இருக்குது. இது ஹரியானாவில் உள்ள கன்று. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா வாடகையில் இந்த கன்றுகள்லாம் வந்திருக்கு. இந்த கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைடெக் ஃபார்முக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்படி கன்றுகளை எடுக்கலாம். எடுக்கிறத பொறுத்தவரை இது வந்து கன்றுன்னு சொல்கிறத விட மாடுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெட்டை முதுகில் நல்லா முக நீளத்தோட கிட்டத்தட்ட நம்ம கையில் ஒரு ஒன்றரை மாத காலங்கள் வச்சு சாப்பாடு முறைகள் எல்லாம் பார்த்து அது மாதிரி குடல் புழு நீக்கங்கள் எல்லாமே பண்ணி கையில் வச்சுருக்கோம். உங்களுக்கு வந்து குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. வைக்கோல் அந்த மாதிரி சாப்பாடுக்கு முறையாக கொண்டாந்துட்டோம். முதுகெல்லாம் நல்லா ரெட்டை முதுகில் வரும். கிட்டத்தட்ட இந்த கண்டான விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தையாயிரரூவா சொல்கிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு டிரான்ஸ்போர்ட் மட்டும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரரூவா வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு இடத்துல இடம் மாற்றி தான் வண்டியில் வந்திருக்கு. வந்திருக்கிறத பொறுத்தவரையில் ஒரு இடமா வரல. ஆனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னு இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணி கண்டிப்பாக தாரேன். இந்த கண்ணை எடுத்து வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஷுவராக ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் க த கண்டிப்பாக தரமாக கறக்கும். இதுகளையும் நம்ம லேட்டாகி தான் செனை போட்டு வளர்க்கணும். அது மாதிரி உண்ணி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்ஜெக்ஷன்லாம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காண நோய்க்கான இன்ஜெக்ஷன் எல்லாமே பண்ணியாச்சு. முறையான தீவனம் இதை மாதிரி சிமெண்ட் தரை தான் போட்டு பராமரிக்கணுங்கக்கூடிய கணக்கு கிடையாது. மாட்டுக்கு நான் முன்ன இருந்தே சொல்லியிருக்கேன், மாட்டுக்கு உகந்தது வந்து பார்த்திங்கன்னா மண் தரை தான். அந்த மண் தரை போட்டே நீங்கள் வளர்க்கலாம். அது மாதிரி நீங்கள் சிமெண்ட் தரை தான் கண்டிப்பாக போடணும்னு கிடையாது. நல்ல மனத்து மரல் மனத்தில் ஜம்முன்னு இருந்தாலே போதும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிடாக இருந்தாலும் வளர்க்கலாம், எது வேணாலும் வளர்க்கலாம். மழை காலங்களில் மட்டும்தான் நம்ம பயப்படணும். மழை காலங்களும் நமக்கு முடிஞ்சிட்டு அதனால் இந்த கன்றுகள் உங்களுக்கு வேணும்னாலும் கேளுங்க. ஒத்த ஒத்த கண்ணானாலும் எடுத்து நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். நல்ல லாபம் கண்டிப்பாக இப்படி கன்றுகளை எடுத்து வளர்க்கும்போது கிடைக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஹைப்ரிடு கொம்பு இல்லாத முட்டை டைப் வாங்கணும்னா இன்றைக்கி வந்து ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஈரோடு, பெங்களூரு அந்த மாதிரி சிந்தாமணி சந்தாங்கன்னு போனோம்னா ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கீழே சின்ன மாடுனா ஒரு லட்ச ரூபா, பெரிய மாடாக இருந்தால் ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்குது. ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கீழே நல்ல மாடுகளே வாங்க முடியாது அந்த சந்தைகளெல்லாம். அந்த மாதிரி ப்ரீடில் உள்ள மாடில் குவாலிட்டியாக வாழெல்லாம் பாருங்கள், தர வரைக்கும் தொடும். அந்த அளவுக்கு ப்ரீடான மாடுக. கன்றுகள் அவ்வளவும் தரம் வாய்ந்த தரமான கன்றுக, சூப்பர் சூப்பரான ப்ரீடுக கிடக்குது. வேணுங்கவங்க நேரில் வரலாம். அது மாதிரி தரமான சிந்தாமணி ப்ரீடில் இன்னும் ஒயிட் நொக்கரால ரெண்டு கன்று, வெள்ளை மரம் நொக்கரால கன்று ரெண்டு கன்று இருக்குது. அதை வீடியோஸ் அப்டேட் பண்ணலை, பண்ணுறதுக்கான டைமிங் நமக்கு இல்லை.